Maha Kumbh Mela 2025 இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு ஒரு ப்ரமோஷன் வைங்கள. கழுவட்டும் கழுவட்டும் பாவத்தை கழுவட்டும், பரவட்டும் பரவட்டும் பக்தி பரவசம் பரவட்டும். அப்படித்தான் சார் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு அத்தனை பேரையும் அழைச்சாங்க, நல்லா அழைச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி கூட்டமும் அள்ளம் மோதுச்சு. சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்லலைன்னா, நீ ஒரு உண்மையான இந்தியனா இருந்தா, ஒரிஜினல் இந்துவா இருந்தா, இந்த 25 நாள்ல இந்தியாவில் நீ எங்கே இருந்தாலும் ஒரு முறையாவது கும்பமேளால வந்து குளிச்சுட்டு போயிரு, அப்பத்தான் நீ ஒரிஜினல் இந்தியன் ஒரிஜினல் இந்து அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலை. கூட்டமாக போனாங்க, பக்தியில் போனாங்களா இல்லை ஏதாச்சும் ஒரு பயத்தில் போனாங்களா, எதுக்கு போனாங்கன்றது தெரியல, போனாங்க. இப்போ ஒரு வெளியில் வந்த செய்தி, வெறும் 30 பேர் செத்து போயிட்டாங்க, கூட்டத்தில் மிதிப்பட்டு செத்துட்டாங்க 30 பேர். ஆனால் அந்த 30 பேர் உண்மையானு கேட்டால் அதுவே வந்து தோராயமாக தான் சொல்கிறாங்க, துல்லியமாலாம் சொல்லலை. கிட்டத்தட்ட ஈவெண்ட்டு முடிஞ்சு 24 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஈவெண்ட்னா எந்த ஈவெண்ட்டு? அவங்க இறந்தது அந்த ஒரு ஸ்பெஷல் டே ஒன்று இருக்குது, அதை சொல்கிற அப்புறமா 24 மணி நேரத்துக்கு அப்புறமும் ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கல. ஆனால் இங்கே விழுந்த சாவுக்கு, இந்த 30 பேரோட சாவுக்கு முழு காரணம், முழு முத காரணம் ஐயா மோடியும் ஐயா யோகியும் தான் அப்படின்னு நான் சொல்லலப்பா, அவங்களே அவங்க வாயால் சொல்லியிருக்காங்க. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. இந்த கும்பமேளா ஆரம்பிச்சதுலேருந்து ஜனவரி 13 ஆரம்பிச்சது 26 வரைக்கும், பிப்ரவரி 26 வரைக்கும் அது நடக்கும். இது ஆரம்பிக்கிறப்ப சில பேர் இந்த கும்பமேளாவை பற்றி கிண்டல் பண்ணாங்க, நக்கலா எப்பயும் போல சர்க்காஸ்டிக்காக செஞ்சாங்கன்னு வைங்களேன். அவங்கள தூக்கி போட்டு உள்ளே வச்சு நதக்கு நதக்கு நதக்குனாங்க. கும்பமேளாவியா கிண்டல் பண்ணுற, இருவுனை கும்பி பாகம் பண்ணுற அப்படின்ற லெவலுக்கு அவனை உள்ளே கூட்டு போய் செஞ்சாங்க. 2 பேரும் செஞ்சாங்கன்னு வைங்களேன். கேட்டால் அது வந்து புண்படுத்திருச்சு மனசை. இப்போ இந்த கும்பமேளாவில் செத்து போயிட்டான் கூட்டத்தில் மிதிப்பட்டு ஸ்டாம்பேட் ஏதாவது இதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பதியில் ஆணுச்சுல்ல, அந்த சொர்க்க வாசல் திறந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட்டு வாங்குறதுக்காக சொர்க்கத்துக்கே போயிட்டாங்க இல்லையா, ஒரு 6 பேர், 6 பேரோ 5 பேரோ. அதே மாதிரியான ஒரு சம்பவம் இங்கே கூட்டத்தில் மிதிப்பட்டு செத்து போயிட்டான். இது தெரியாமல் நடந்துருச்சு, என்ன காரணம்னு விசாரிக்கிறோம் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு காரணத்தை சொல்லாமல் இருந்துட்டா சந்தோஷம். உண்மையான காரணத்தை நீங்கள் சொல்லலைனாலும் பரவாயில்ல. இந்த 2025 கும்பமேளாவில் 30 பேர் செத்து போனதுக்கு ஒரே காரணம் பண்டிட் ஜவஹர்லால் நேரு, அப்புறம் அவர் 1954 செஞ்ச பாவம். ஏன்னா ஐயா மோடி ஒரு முறை இதை பேசியிருக்காப்புல. 1954 இதே மாதிரி கும்பமேளாவில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் 1000 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த 1000 பேருக்கு வந்து காரணம் முழுக்க முழுக்க பண்டிட் ஜவஹர்லால் நேரு. ஐயா மோடி சொன்னது பேசுனது. கும்பமேளா எங்கேயோ நடந்திருக்கும், ஜவஹர்லால் நேரு எங்கேயோ இருப்பார். இப்போ எப்படி ஐயா யோகி இங்கே உட்கார்ந்துருக்காரு, ஐயா பிரதமர் மோடி அங்கே உட்கார்ந்துருக்காரு, அந்த மாதிரி முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிள் பர்சன் அந்த ஸ்டேட்டில் உள்ளவங்க தான். இதே மாதிரி தான் அப்பயுமே நடந்திருக்கும். ஆனால் அதுக்கு ஐயா கிட்டத்தட்ட ஒரு 65-70 வருஷம் கழிச்சு ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இது அன்னைக்கு நடந்ததுக்கு முழு காரணம் ஜவஹர்லால் நேரு. அவங்க ஒழுங்காக பண்ணலை, மக்களை அவங்க மதிக்கலை, இந்துக்களை அவங்க ஒழுங்காக கவனிக்கலை, அவங்களுக்கு இந்துக்கள்லாம் கிள்ளுக்கீரையாட்டம் போயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் ஐயா மோடி பேசினாப்புல. ஐயா யோகி அவரு கூட என்ன சொன்னார், இந்த 2019க்கு முன்னாடி ஐயா ஆட்சிக்கு அந்த அந்த டைமில் வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் கும்பமேளா நடந்ததெல்லாம் பாவப்பட்டவங்களா பண்ணாங்க. இந்த கும்பமேளாவை நடத்தினவன் பூரா கொஞ்சம் கூட பக்தினா என்னன்னு தெரியாதவன், ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாதவன், சனாதன தர்மத்தை பற்றி கொஞ்சம் கூட இன்ச்சு கூட அதை பற்றி அவங்களுக்கு வந்து மரியாதை இல்லை சனாதன தர்மத்து மேலே. அவங்க தான் இதெல்லாம் நடத்துனாங்க, அதனால தான் ஒவ்வொரு முறையும் சாவா விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. இது ஐயா சொன்னது. அதான் ரெண்டு பேரும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நடத்துனாங்க இல்லையா, யார் அந்த ஆட்சி பொறுப்பேற்று அந்த ஆட்சியில் உட்கார்ந்துருந்தாங்களோ, ஒருத்தர் ஸ்டேட் கவர்மெண்ட்டை சொல்கிறாரு ஐயா யோகி, இன்னொருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்கிறாரு ஐயா மோடி. இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து காங்கிரஸை தான் வந்து டார்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு பேர், இந்த காங்கிரஸும் ஜவஹர்லால் நேரு மட்டும்தான். 2025க்கு காரணம் ஜவஹர்லால் நேரு செஞ்ச பாவம்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்க. இல்லை சொன்னீங்கனாலும் அதை யாரும் வந்து இங்கே மறுக்க போகிறது இல்லை. சரி ஓகே சார் சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம். எப்போ பார்த்தாலும் அண்ணனுக்கு ஒரே காமெடி தான். இல்லைப்பா சொல்லுவாங்க, என்ன ஒன்று சொல்கிறிய. இப்போ இந்த மகா கும்பமேளாவில் முக்கியமான ஒரு நாள் மௌனி அமாவாசை. மௌனி அமாவாசை நம்ம தை அமாவாசை இருக்கு இல்லையா, அந்த தை அமாவாசை முக்கியமாக இது வந்து ஒரு 144 இயர்ஸ் அது வந்து ஒன்ஸ் வந்து வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய விஷயமா வந்து சொல்கிறாங்க. கும்பமேளாவே வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை, கும்பமேளா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, மகா கும்பமேளா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை. இந்த மௌனி அமாவாசை வந்து ரொம்ப பயங்கரமானது. ஆல் ஓவர் வேர்ல்டு பூரா வந்து கிளம்பி வந்துடுவாங்க. இது வந்து உத்தரப்பிரதேசத்துக்கோ ஐயா யோகிக்கோ இல்லை அந்த கும்பமேளா நடத்துகிற அந்த கமிட்டிக்கோ தெரியாமல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த கும்பமேளா நடத்துகிறப்பயே கிட்டத்தட்ட அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் டேஸில், இந்த ஒரு 40-45 டேஸில் மினிமம் 50 கோடி பேர் யூபியில் அவன் காலடியை வச்சுட்டு போவான். 50 கோடி பேரோட பேர் ஆஃப் கால்ஸ், அந்த ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபுட்ஸு உத்தரப்பிரதேசத்தில் பதிஞ்சிருக்கும். அதுலேயும் முக்கியமாக அந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு 10 கோடி பேர், அதாவது 10 இல்லை 100 மில்லியன் பீப்புள், 10 கோடி பேர் அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் யூபியில் உள்ளேயும் வெளியிலையும் வந்துட்டு போவான், கிராசிங் இருக்கும் அப்படின்றது முன்னாடியே அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கு. இது எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். அதுலேயும் இதுக்கு முன்னாடியெல்லாம் இல்லாத அளவுக்கு இதை வந்து கிட்டத்தட்ட டிஜிட்டல் கும்பமேளா அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னா மேலே பூரா ட்ரான்ஸ், அந்த மேலே பறக்கு இல்லையா, அது முழுக்க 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 பறந்துக்கிட்டே இருக்குது. அதே இதை ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு என்ன ஏது, அதான் எந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்குது, எந்த இடத்துல இதுக்கு அந்த சொல்யூஷன்ஸ் என்ன, என்ன பண்ண போகிறாங்க, இது அத்தனையுமே உள்ளுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணி, இதெல்லாம் இல்லாமல் வெறும் குளிச்சுட்டு வர்றவங்களுக்கு, அதை குளிச்சுட்டு வர்றவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அவங்கள கடைசி வரைக்கும் அந்த மூடை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் வந்து 3D 4D 5D அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக செட்டப்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. முதல்ல இந்த கும்பமேளான்றது என்னென்னா, இந்த திரிவேணி சங்கமம், கங்கா, யமுனா, சரஸ்வதி, இந்த மூணு வந்து முக்கூடலும்பாங்க இல்லைங்களா. இப்போ நம்ம ஊரில் இருக்குமே பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அரபிக் ஓஷனு, இது எல்லாம் ஒன்று சேரும்ல. அதே மாதிரி இந்த மூணு நதிகளும் அந்த திரிவேணி சங்கமும்பாங்க, சங்கமிக்கிற ஒரு இடம். அந்த ஒரு ரொம்ப புனிதமான அது மக்களுடைய நம்பிக்கை, அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவ்வளவு பேர் வந்து இறங்குவாங்க, விசாரிக்கிறேன்ட்டாங்க, 30 பேர் மிதிப்பட்டு செத்துட்டாங்க. இப்போ இந்த செத்ததுக்கு இது வரைக்கும் யாரு பொறுப்பேற்கிறது அப்படின்றது தெரியல. நியாயமாக தார்மீக முறைப்படி எவனா யாராச்சும் ஒருத்தர் ஒன்று அந்த கான்ஃபரன்ஸை நடத்துகிறவங்களா இருந்திருக்கணும், இல்லை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோட சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கணும், இல்லை இது எல்லாமே என்னுடைய பார்வையில் தான் நடந்தது, இப்போ இந்த முக்கூடலுக்கு முக்கியமான ஒரு காரணம் நான் தான் அப்படின்ற அளவுக்கு ப்ரமோட் பண்ணார் இல்லையா ஒருத்தர் ஐயா மோடி, அவர் கை தூக்கி இருக்கணும். ஆனால் இது வரைக்கும் எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்றத பற்றி ஒருத்தரும் மூச்சு விடாமல் உட்காந்துருக்காங்க. கேட்குறாங்க ப்ரெஸ்ஸுக்காரங்க, ஐயா நீ காரணமெல்லாம் அப்புறமா சொல்லு, பாடியோட கவுண்டு மொத்தம் எத்தனை, எவ்வளவு பேரை நீ இது வரைக்கும் எடுத்து போட்டிருக்க, அந்த கவுண்டை கொடுங்கயான்னா கிட்டத்தட்ட ஒரு நாளாயும் இதுதான் கவுண்ட்டு அப்படின்றதுக்கு இல்லை. தோராயமாக சொல்கிறாங்க, ஒரு 30 இருக்கும், ஒரு 70 இருக்கும், 70 பேர் அடிபட்டது, இவ்வளவுதான் இருக்கும், இதுக்கு மேலே எல்லாம் இருக்காது, தாண்டாது, எல்லாம் ஜீவன் பார்த்துக்குவேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இது வரைக்கும் ஐயா யோகி ஒரு லாங் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாப்புல, ஒரு கிட்டத்தட்ட 8-9 நிமிஷத்துக்கு கொடுக்குறாரு. ஆனால் ஒரு இடத்துல கூட இவ்வளவு உயிர் போயிருச்சு, இவ்வளோ பேர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க, முன்னேற்பாடெல்லாம் செய்யாமலாம் கிடையாது, அதெல்லாம் வந்து சும்மா சொல்கிற பேச்சு. ஆனால் இதில் சொல்கிறதுல என்ன பிரச்சனை, இதுக்கு முன்னாடி மட்டும் வாய் வந்துச்சு இல்லை, 1954 நடந்ததை வந்து ஐயா பேசினார்ல மோடி. 2019க்கு முன்னாடி எங்க இது வரைக்கும் கும்பமேளால சாவு விழுகாமலாம் கிடையாது. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுங்க, சாவு விழுகாத கும்பமேளாவே கிடையாதுன்னு சொல்லலாம். அது மகா கும்பமேளாவாக இருக்கட்டும், இல்லை மினி கும்பமேளாவாக இருக்கட்டும், சாவுன்றது கன்ஃபார்ம். இன்னும் சில இடங்கள்லாம் மிஸ்டரி சாவெல்லாம் இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல பாறை உருண்டு வந்து கும்பமேளா அந்த அந்த ஸ்ரைன், அந்த கோயில், புனித கோயில் இருக்குல்ல, அதில் வந்து பக்தர்கள் 10,000 பேர் இருந்ததாகவும், பாறை உருண்டு வர்றப்போ வந்து சில பேர் அதில் நசுங்கி செத்து போயிட்டதா மிஸ்டீரியஸ் எல்லாம் நிறைய இருக்குது. உண்மையிலே எப்படி செத்தாங்கன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல அந்த இடத்துல. இந்த மாதிரி ஏகப்பட்ட இப்போ நொய்டாவில் கும்பமேளா இருக்கட்டும், ஹரித்வாரா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே குறைஞ்சபட்சம் ஒரு 5-10 சாவு விழுந்துருது. ஏன்னா கூட்டம் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னு வைங்களேன். ஆனால் அதை ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி நேரங்களில் அரசியலாகவே பார்த்தாங்க. மேனேஜ்மெண்ட் சரியில்லை, அவங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, இவங்க வேற வழி இல்லாமல் நடத்துகிறாங்க, அந்த பாவம் தான் கொன்னுடுச்சு சொன்னாங்க சார். ஒவ்வொரு முறையும் சொன்னாங்க. ஆனால் இப்போ அதே வாயி, நீங்க எல்லாம் வந்து பயங்கர பக்தி உள்ளவர் தானே, கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க தானே, முக்கியமாக சனாதன தர்மத்தை ஆழம் வரைக்கும் போயிட்டு அலசுனவங்க தானே, இந்த சாவுக்கு யார் காரணம்? இதை அப்படியே திருப்பி விட்றாங்க. எப்படி திருப்பி விட்றாங்கன்னா, சில பேர் நினச்சாங்க, நினச்சபடி நடந்துச்சு. அப்போ ஆண்டவன் யார் பக்கம் இருக்கான்? அவர் பக்கம் இருக்காங்களா இல்லை உங்கள் பக்கம் இருக்காங்களா? இல்லை அந்த டவுட்டு வருமா வராது? ஆமாங்க, நாங்கள் மிஸ்மேனேஜ் பண்ணிட்டோம், எங்களால் முடியலை சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா இப்போ இதே வார்த்தையை கண்டினியூ பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்போ என்ன சொன்னாங்க? இது அவங்க முழுக்க முழுக்க அவங்களோட இது கவனக்குறைவு இல்லை, அவநம்பிக்கை, கடவுளை மதிக்காம இவங்க செஞ்சதுக்கு கடவுள் செஞ்சது மறுபடியும் செஞ்சது இவங்க சொன்னாங்க சார். அதனாலதான் இப்படி ஆகிப்போச்சு. இப்போ எல்லாரும் கேட்கறது ஒன்னே ஒன்று, உண்மையிலேயே எவ்வளோ பேர்? ஏன்னா உள்ளுக்குள்ள 10 கோடி பேர் போயிட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, 30 பேர் தானா இல்லை என்ன உள்ளுக்குள்ள மூடி மறைக்கிறாங்க? அந்த இடத்துல தான் இப்போ அத்தனை பேருக்கும் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் வந்து நிற்குது. இல்லாட்டி இந்நேரத்துக்கு பொறுப்பு. இப்போ திருப்பதியில் சொன்னோம் இல்லைங்களா, அந்த திருப்பதியில் அங்கே அந்த ஒரு 5 பேர் இறந்த ஒன்று உள்துறை அமைச்சர் இருக்கார்ல ஐயா அமித்ஷா, ஐயா அமித்ஷா வந்து உடனே என் சைட்லேருந்து ஒரு ஆளை நான் அனுப்புகிறேன், என்ன மிஸ்டேக்குன்றது எனக்கு தெரிஞ்சாகணும், அது எப்படி சாவாங்க, 5 பேர் எப்படி நீ வந்து அசால்ட்டாக விட்டுருவ, பக்தர்கள்லாம் உனக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு ஐயா உடனடியாக ஒரு ஆக்ஷன் எடுத்து வர சொன்னார். அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு போனார், பேசினார், அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓகே ஃபைன், அது என்ன டீலிங் முடிஞ்சுன்னு எனக்கு தெரியல.
ஆனால் இங்கே இது வரைக்கும் ஒரு வார்த்தை ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிள் எடுத்து சொல்லியிருக்கணும், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தானா முன் வந்து என்ன நடந்துச்சுன்னு வெளியில் சொல்லியிருக்கணும். அதை என்ன இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்க, என்ன மிஸ்டேக் நடந்தது, அந்த மிஸ்டேக் எப்படி கரெக்ட் பண்ண, இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மேற்பார்வையில் வந்திருக்கலாம். ஆனால் யாருமே எதுவுமே பேச மாட்டேன்றாங்க சார். இத்தனைக்கும் செத்து போனவங்க சாதாரணமான ஆட்கள், அதாவது யாருன்னே நான் எவனுக்கும் தெரியாது. இதே கும்பமேளால பயங்கரமான செலிபிரிட்டிஸ் எல்லாம் போயிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து எப்படி சேஃபாக போயிட்டு சேஃப் நல்ல நீச்சல் குளத்தில் குளிக்கிற மாதிரி குளிச்சாங்க சார். ஒன்று நம்ம ஐயா அமித்ஷா, அவரை சுற்றி எப்படி உட்கார்ந்துருந்தாங்க அந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொன்று நம்ம ஐயா அதானி அவர் போனார். அனுபம் கீர் நம்ம ஹிந்தி ஆக்டர் அவர் போனார். இவங்க பவல் நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸு அவங்களோட ஒய்ஃபு அவங்க போனாங்க. நம்ம அதுக்கப்புறம் இன்னும் இவங்க நம்ம சுதாமூர்த்தி ஐயா நாராயணமூர்த்தியோட ஒய்ஃபு அவங்க போனாங்க. இவங்கெல்லாம் சேஃபாக போயிட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு வேணும் வேணுன்ற அளவுக்கு. ஆனால் இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணம் தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஸ்பெஷல் டே, அந்த தை அமாவாசை இருக்கு இல்லையா, அந்த தை அமாவாசை அன்னைக்கு உள்ளே போய் முக்குனவங்க முக்கி விட்டு மறுபடியும் ஓடி வந்து க்யூவில் உட்காந்துக்கிட்டாங்க. மறுபடியும் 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 சில நேரங்களில் இந்த வேலையெல்லாம் நம்ம பார்ப்போம்ல, அதாவது ஒரு ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் அங்கே உள்ள அந்த எக்ஸிட் ஒரு கூட்டம் உள்ளே வருதுன்னா உள்ளே வர்ற கூட்டத்தை மேனேஜ் பண்ணுறதை விட வேலையை முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தை வெளியில் அனுப்புறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எப்பயுமே. அது எவ்வளோ பெரிய ஈவெண்ட்டாக இருந்தாலும் உள்ளே வர்ற கூட்டத்தை க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறது ரெண்டாவது. அந்த முடிச்சுட்டு போய் வெயிட், ஏன்னா அங்கே நின்னா மட்டும்தான் அப்படியே எல்லா இடத்துலையும் ஸ்டக்காக. இப்போ இந்த இடத்துல தான் ப்ராப்ளம், இங்கே ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா இதை ஈஸியாக தள்ளி விட்டுடலாம். ஆனால் இங்கே எக்ஸிட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாச்சுன்னா இந்த எக்ஸிட்டை வந்து பண்ணுறது கஷ்டம். அவங்க அந்த இடத்துல பயங்கரமாக கோட்டை விட்டாங்கன்றது உண்மை, அதுதான் உண்மை. ஆனால் அது அவங்க கடைசி வரைக்கும் அவங்க மேலே அந்த போர் அந்த துண்டை அவங்க மேலே போட்டுக்கவே மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். எவன்டா கடப்பேன் அவன் தலையில தூக்கி போட்டு நம்ம எஸ்கேப் ஆகலாம் அப்படித்தான் திரியிறாங்க. இப்போ இதுக்கு கடைசி வரைக்கும், இப்போ சொல்கிறேன், கடைசி வரைக்கும் காரணம் வெளியிலேயே வராது. ஏன்னா இவங்க வாயை திறக்க மாட்டாங்க. இவங்க வாயை திறக்கலைனாலும் எவனாச்சும் ஒருத்தர் பத்திரிகைக்காரன் உள்ளே போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல, ஒரு இது இருக்கும்ல, நம்ம எடுத்து போடுவோம், எந்த இடத்துல மிஸ்டேக் ஆச்சு, இவங்க எந்த இடத்துல வந்து இதுவாக இருந்தாங்க, அப்படி போனானா அப்புறம் அவனை தேடி என்ன ஆச்சுன்னு சொல்லி அவன் பின்னாடி ஒரு நியூஸ் டீம் போகணும். ஏன்னா அந்த மாதிரி தான் ஊருக்குள்ளே பல மேட்ரு நடந்திருக்கு. ஏதாச்சும் ஒரு சம்பவத்துக்காக போனாங்க, அப்படி போனால் இங்கே அது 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 பாலியல் இதுவாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் ஊழல் பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனையை வெளியில் கொண்டு வரதுக்கு எவனாச்சும் ஒருத்தர் எதையாச்சும் செய்ய போனான்னா அதுக்கப்புறம் அவன் காணா போனமாக போயிடுவான். உண்மையில் என்ன ஆவானே தெரியாது. இல்லைன்னா அவன் என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கே தெரியாத அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க. ஒன்று அவனை இல்லாமல் ஆக்கி விடுறது, இல்லாட்டி இருந்தும் இல்லாமல் ஆக்கி விட்டுற வேண்டியது. அவன் மேலே தேவையில்லாத கேஸுகளை போட்டு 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 கவர்மெண்ட் இந்த வேலையை பார்த்துருக்குப்பா. திரிஞ்சு அலையிறாங்க. எல்லா இடத்துலையும் இது நடக்குது. இது அங்கே ஊப்பின்னு இல்லை, இந்தியா பூரா எல்லா இடத்துலையும் இதே வேலையை பார்க்குறாங்க. அத்தனை பேரும் பார்க்குறாங்க. அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே அநியாயத்துக்கு நடக்குது, அநியாயத்துக்கு நடக்குது. அங்கே போட்டு அடித்து, அதனால இவங்களும் யாரும் உள்ளுக்குள்ளே என்ன ஆச்சுன்னு நோண்ட மாட்டாங்க, கடைசி வரைக்கும் தெரியாது. ஆனால் நல்லா தெரிஞ்சு, அதாவது இப்படியே வாயை அடைச்சு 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 ஊருக்குள்ளே ஒன்றுமே தெரியாத அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி போடலாம். அப்படி மேனேஜ் பண்ணிட்டோம்னா அத்தனை பேரும் வாயை பேச மாட்டாங்க, ஊமையாக உட்கார்ந்துருவாங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. எல்லாம் ஒரு அளவுக்கு தான், எல்லாமே ஒரு. இப்போ இந்த 30 பேருக்கு இது வரைக்கும் யாரும் பொறுப்பேற்றுக்கல. செத்ததுக்கு காசு கொடுக்கலாம், வருத்தம் தெரிவிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் யாரால செத்தாங்கன்றது ஒன்று இருக்குல்ல. ஏதோ ஒரு இடத்துல ஒரு தப்பு நடந்ததுனால மட்டும்தான் இப்போ இத்தனை சாவு விழுந்திருக்கு. அதுவும் கரெக்டாக எத்தனை சாவுன்றது தெரியாது. இதே இன்ன ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இதே சம்பவம் இந்நேரம் பாஜக இல்லாத ஒரு மாநிலங்கள்ல நடந்துருந்துச்சு. இல்லை இதே யூபியில் ஐயா யோகி இல்லாம ஒருவேளை இவர் யாதவ் வந்து உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு, இல்லை மாயாவதியே இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இந்நேரத்துக்கு என்ன பண்ணி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஊப்பியோட ஆட்சி கவுந்து இருக்கும். அந்த அளவுக்கு திருப்பி போட்டிருப்பாங்க சார். மேலேந்து ப்ரெஷர் வந்திருக்கும். அதாவது கீழே ஸ்டேட்டில் வந்து பாஜக இல்லாத இன்னொரு கட்சி, சென்ட்ரலில் பாஜக இருக்கு, திருப்பி போட்டிருப்பாங்க. இராணுவத்தை அமைச்சிருப்பாங்க, கண்ட்ரோல் எடுத்திருப்பாங்க ஸ்டேட்டை. இந்நேரத்துக்கு கையாலாகாத கவர்மெண்ட்டுன்னு ஸ்டேட் கவர்மெண்ட்டை பார்த்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஏன் இங்கே இதெல்லாம் வரல? நான் மீடியாவே இதை பெரிய அட்டென்ஷனாக கொண்டு போகல சார். ஒரு ஆர்வம் காட்டல. அவங்க ரிக்வஸ்ட் தான் கொடுக்குறாங்க, ஐயா தகவல் கொடுங்க. அவங்க நினச்சா உள்ளே போயிட்டு எப்பேற்பட்ட தகவலை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் போக மாட்டேன், போக முடியாது உள்ள. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு தள்ளுமுள்ளு கூட்டம் மாதிரி, ஆனால் அது தள்ளுமுள்ளு கூட்டம்லாம் இல்லை அப்படிதான்ப்பா சொல்கிறாங்க. அதுவும் நடக்குது. இவர் ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்யட்டும், பரவாயில்ல. ஆனால் மறுபடியும் இன்னொரு ரிக்வஸ்ட்டு, தயவு செய்து 2025 கும்பமேளாவில் செத்து போனவங்களுக்கு செத்து போனது யாரால், இதுக்கு ஒரே ஒரு காரணம் அப்படின்னா அது ஜவஹர்லால் நேரு தான் அப்படின்னு இன்னொரு 10 வருஷம் கழிச்சும் சொல்லிடாதீங்க. சரியா? ஏன்னா அப்பயும் இதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. ஐயா மோடி கூடிய சீக்கிரம் இதுக்கான காரணங்களை கண்டு, இல்லாட்டி வழக்கம் போல் சோகத்தில் தாடி கீடி வளர்த்து அதுக்கு இரங்கல் தெரிவிப்பாரா என்னன்றது தெரியலை, பார்ப்போம் இன்னும். ஆனால் எத்தனை பேருன்றதுனாலும் தயவுசெய்து முழுசாக சொல்லிடுங்க. வெறும் 30 பேருன்னு இவங்க கணக்கு சொல்கிறாங்க. எத்தனை பேருன்றது கங்காவுக்கும் தெரியாது, யமுனாவுக்கும் தெரியாது, சத்தியமாக சரஸ்வதிக்கும் தெரியாது. இவங்க சொன்னாதான் அவங்களுக்கே தெரியும். சொல்லுவாங்களான்னு பார்ப்போம். நன்றி.